ஹாய் காய்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு சிலேபி மீன் தான் பிடிச்சி வச்சிருக்கோம். இந்த மீன் எப்படி பிடிச்சோம், எங்கே பிடி
காய்ஸ் பாருங்கள், பார்த்தாலே தெரியும் இந்த இடத்துல தான் நம்ம ஃபிஷிங் பண்ண வந்திருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள், கீழே பள்ளத்தை பாருங்கள். பாப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம் என்ன என்ன மீன்லாம் பிடிக்க போகிறேன். நீ மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க நம்ம சேனலை.
காய்ஸ், இந்த இடத்த பார்த்தாலே உங்களுக்கு பயமாக இருக்கும். ஏன்னா அவ்வளோத்துக்கு த்ரில்லிங்கான ஒரு இடம் நம்ம கல்குவாரி தான். அதுலேயும் வந்து என்ன சொல்லணும்னா நம்ம நடந்து போன இடம் தான் அப்படி ஒரு இது. ஏன்னா ஒரு அரை அடி தான் சின்ன கேப்பு, அந்த கேப்போடு தான் நம்ம கால் வச்சு மெல்ல நடந்து போயிருப்போம் ரிஸ்க் எடுத்து. ஏன்னா லைட்டாக ஸ்லிப் ஆனால் கூட நம்ம கீழே தான் ஒன்றும் மிஞ்சது. அவ்வளோத்துக்கு ரிஸ்க் எடுத்து நம்ம அங்கே போனோம். இது வீடியோ உங்களுக்கு காணிக்கிறதுக்காண்டி தான். அவன் நடந்து போகிற பாதையை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ போல் சின்ன இடமா இருக்குன்னு. ஏன்னா லைட்டாக நம்ம காய்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலான செருப்பு தான் போட்டுட்டு போயிருந்தோம். லைட்டாக ஸ்லிப் ஆனால் கூட நம்ம இரநூறு அடி பள்ளத்தில் போய் விழுந்துருவோம். எப்படியோ நம்ம போயிருக்கோம். ஏன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி ஆழம் இருக்கும். நல்ல ஆழமான இடம். ஏன்னா இந்த இடத்துல நிறைய பேர் செத்துருக்காங்க விழுந்து. உங்களுக்கு தண்ணி இருக்கனால உங்களுக்கு இவ்வளோ ஆழத்துலையாவது பார்த்தா தெரியும். தண்ணி இல்லாட்டி பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஆழமான இடம் இது. நம்மளே பயந்து பயந்து தான் போனோம். என்ன நடக்கும் தெரியாமல் அந்த ஒரு த்ரில்லிங்லேயே நம்ம போனோம். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். காய்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வழியாக அந்த சின்ன பாதையோடு நடந்து வந்திருந்தோம். அதை தாண்டி நார்மலான ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். ஆனாலும் நம்ம நடந்து போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல கொஞ்சம் ரிஸ்க்கான இடமா தான் வரும். ஏன்னா சப்போஸ் பழக்கம் இல்லாதாலும் வந்து கால் தவறி விழுந்தாலும் ரொம்ப அடிபடுறதுக்கான ரொம்ப சான்ஸ் இருக்குது. நீங்கள் இதே மாதிரி ஆபத்தான இடத்துக்கு போகாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ ரிஸ்க் எடுத்தெல்லாம் போகாதுங்க. நீங்கள் நம்ம சேனலில் போட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.
காய்ஸ் பாருங்கள், இதெல்லாம் உடனே நண்பனுக்கு ஒரு மீன் மாட்டிட்டு பாருங்கள். சின்ன சைஸு தான், நாட்டு சிலேபி, கொஞ்சம் தரமான பாருங்கள். கைஸ் தூக்கிடு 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 தூக்கிடு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அடுத்த மீன் மாட்டிட்டு நண்பனுக்கு. காய்ஸ் வரட்டு வரட்டு வரட்டு, மேலே வரட்டு. காய்ஸ் செகண்ட் பீஸ் பாருங்கள், தரமாட்டு நிற்க மாப்பிள்ள. நாட்டு சிலேபி நல்ல. அடுத்த மீன் பாருங்கள், கம்பு தூண்டியில் அடுத்த மீன் மாட்டியாயிடுச்சு. அன்னைக்கு கிடங்குல மேலே வந்தது அவனும் இதே மாதிரிப்பட்ட பெருசு தான் கிட்டே.
காய்ஸ் பாருங்க, சரியான அடுத்த மீன் மாட்டியாச்சு. தரமான சிலேபி தான். ஏ, ஏ, மாட்டி விட்டது. பாருங்க, நல்ல மீன் தான், சைஸான மீன் மாட்டியிருக்கு.
கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அவ்வளோ ரிஸ்க் எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து ஃபிஷ்ஷிங் பண்ணதுக்கு நம்மளுக்கு நாலு சிலேபி மீன் தான் கிடச்சி, நாட்டு சிலேபி மீன். நீங்கள் இந்த மீன் கிடச்சுன்னா ஃப்ரை பண்ணி குழம்பு வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது Raja Fishing Vlogs.